செயலாளருக்கு போட்டிடுறேன். பத்தாம் நம்பர்ல ஓட்ட போடுங்க. நீங்க சொன்னா மக்கள் கொஞ்சம் கேட்பாங்க.
நேரம் கூட பள்ளிவாசலை பார்த்தது இல்லையா பாய்? சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? மாடு ரொம்ப பாயுது, பயலுகள்லாம் விட்டுறக்கூடாது, எதுவும் ஒன்றா நம்ம பதில் சொல்ல முடியாது, அதை கரெக்டாக கட்டி வைங்க, எல்லாத்தையும் இழுத்து போட்டு கட்டுங்க.
சாக் பாய், பள்ளிவாசல் தேர்தலில் செயலாளருக்கு போட்டிடுறேன். பத்தாம் நம்பர்ல ஓட்ட போடுங்க. நீங்க சொன்னா மக்கள் கொஞ்சம் கேட்பாங்க.
பள்ளிவாசல் செயலாளருக்கு நிற்கிறீங்க, உங்களை ஒரு நேரம் கூட பள்ளிவாசலை பார்த்தது இல்லையா பாய்? சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க?
பாய், நம்ம பள்ளிவாசல்ல துபாய் பள்ளிவாசல் மாதிரி ஆக்கிடுவோம் பாய். வெளிநாட்டுல இருந்து லைட்டா இருக்கும், டைல்ஸை கொண்டு வருவோம், பள்ளிவாசல்ல கிராண்டா ஆக்கி விட்டுருவோம் பாய். இதனால என்ன இருக்கு, செஞ்சிருவோம், சிறப்பா செஞ்சிருவோம்
இப்படிதான் பாய் எல்லா பள்ளிவாசலுடைய நிர்வாகியும் முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. பள்ளிவாசலை ஜோடிக்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு லைட்டை போடுறாங்க, பள்ளிவாசலுக்கு ஏசியை போடுறாங்க, பள்ளிவாசலை பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இது மட்டும்தான் வேலை நினச்சி செஞ்சுட்டு இருக்காங்க பாய். பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தினுடைய வேலை இது கிடையாது. ஆனால் பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கான வேலை வேற இருக்குது, அது தெரியலை. நீங்கள் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க பாய். நீங்கள் ஜெயிக்குங்க இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நானா ஜெயிங்க. ஆனால் நீங்கள் ஜெயிச்சு வந்தீங்கன்னா என்ன செய்றீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் உங்கள் மகளாவுக்கு உட்பட்ட படிப்பு படிக்க காசு இல்லாமல் இருப்பான் பாய், அவனை தேர்ந்தெடுத்து படிக்க வைங்க. காலேஜுக்கு பணம் கட்ட முடியாமல் இருப்பான், அவனை க பணம் கட்டி படிக்க வைங்க. எத்தனையோ ஏழை பெண்கள் நகை கொடுத்து கல்யாணம் பண்ண முடியாமல் கஷ்டப்படக்கூடிய பெண்கள் இருப்பாங்க. அந்த பெண்களை பார்த்து, ஏழை பெண்களை பார்த்து உங்கள் பள்ளிவாசல் சார்ந்து உதவி செஞ்சு அந்த பெண்களுக்கு திருமணம் முடிச்சு வைங்க பாய். எத்தனையோ பெண்கள் கணவனை இழந்து விதவையாக இருப்பாங்க பாய், தன்னந்தனியாக இருப்பாங்க, குடும்பத்துக்கு சாப்பிடக்கூட காசு இல்லாமல் இருப்பாங்க. அந்த வீட்டை பற்றிலாம் தெரியாமல் தான் இன்றைக்கி நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த வீட்டை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன் எப்படி உங்களுக்கு தெரியும்னா, நீங்கள் சந்தா வசூலிப்பீங்க, ஒவ்வொரு வீட்டை பற்றி உங்களுக்கு தெரியும், யார் யார் இருக்கா, எத்தனை பேர் இந்த வீட்டில் இருக்காங்க, எத்தனை பேர் படிக்கிறவங்க இருக்காங்க, எத்தனை பேர் வயசுக்கு வந்த பெண்கள் இருக்காங்க, எத்தனை பேர் கணவர் இல்லாமல் இருக்காங்க, எத்தனை முதியவர்கள் இருக்காங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் மாதம் மாதம் எதுக்காக நீங்கள் போறீங்க சந்தா வாங்குறதுக்கு? வெறும் சந்தாவை மட்டும் வாங்கிட்டு வர்றது வேலை இல்லை பாய். சந்தாவை வாங்கிட்டு என்ன நிலவரம், உங்கள் குடும்ப நிலவரம் என்ன, எல்லாம் கேட்குறது தான் உங்களுடைய வேலை. இன்னைக்கு மோதினாரை விட்டு சந்தா வசூல் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருந்துக்கிறாங்க இன்னைக்கு நிர்வாகிகள். அப்படி இருக்கக்கூடாது. போய் மக்களோட மக்களாக பழகணும், மக்களோட மக்களாக இருக்கணும், போய் பார்க்கணும். கல்வி அறிவு இல்லாத, கல்வி இல்லாமல் எத்தனை பேர் இருக்கான், படிக்கக்கூடிய வயசுல வேலைக்கு போகிறவன் எத்தனை பேர் இருக்கான், வயசுக்கு வந்த பிள்ளைங்க எத்தனை பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க, விதவை பெண்கள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, முதியவர்கள் நோயாளிகள் பல பேர் பாய் மாத்திரை உதவி கூட செய்ய முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இவங்களெல்லாம் தேடி பிடிச்சி நம்ம உதவி செய்யணும். இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சாதான் இந்த பொறுப்புக்கு தகுதியானவங்களாக மாறுவீங்க. நீங்கள் நல்லா ஜெயிச்சு வாங்க, இந்த மாதிரிலாம் செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன். போயிட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்
பாய். நீங்க சொன்னதெல்லாம் நான் செய்றேன் பாய்.
பாய். அதுக்கு முன்னாடி நீங்கள் அடுத்த வக்துக்கு தொழுவ வாங்க, அதுதான் முக்கியம்.
இன்ஷா அல்லாஹ் பாய்.
பள்ளிவாசல் தலைவர் நிற்க வேண்டும், பள்ளிவாசல் நிர்வாகிகள் நிற்க வேண்டும், பள்ளிவாசல் இமாம் நிற்க வேண்டும். நீங்கள் வெறுமனே தொழுகை நடத்துவதும் வெறுமனே நிக்காஹ் நடத்தி வைப்பதும் மாத்திரமல்ல பள்ளியினுடைய நோக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை மிக பிரதானமான இடமாக நமக்கு அடையாளப்படுத்தினார்கள். முஸ்லிம் சமுதாயத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக, தர்பியா கொடுக்கிற இடமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிது நபவியை அமைத்து காட்டினார்கள். அந்த அடிப்படையில் மஸ்ஜிதுகள் தங்களுடைய பணியை செய்ய முன்வர வேண்டும். இல்லாமல் திருமணம் நடத்துவதற்கும் சீஃப் ட்ரஸ்டி என்று கையெழுத்திடுவதற்கும் ஊரிலே ஒரு சபையிலே முன்வரிசையிலே ஹெட் டேபிளிலே போய் உட்காருவதற்குமாக நீ தலைவராக பள்ளிவாசலிலே வந்து இருப்பாயாக இருந்தால் நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நிச்சயமாக நீ தலை குனிந்த நிலையில் நிற்பாய் என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது என்பதை பள்ளிவாசல் தலைவர்களும் நிர்வாக சபை உறுப்பினர்களும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.